Welcome to Sandhya's Cooking Channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், ஆடி மாதத்தின் முதல் நாள் பூஜை எப்படி பண்ணன்றதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா நான் அந்த தெய்வ படங்கள்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டு பன்னீர் போட்டு அவங்களுக்கு வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. காலம்பரை எழுந்து இந்த குட்டி குட்டி சாமியெல்லாம் நான் எல்லாம் ஃபுல்லாக அலங்காரப்படுத்தி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு இந்த அம்மன் வைக்கணும் பார்த்திங்களா, அதுக்காக ஸ்பேஸ் விட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட பன்னீர் ரோஸ் இருந்துச்சு, அதை வச்சு நான் அலங்காரப்படுத்தியிருக்கேன். வாங்க நம்ம அம்மன் எப்படி தயார்படுத்துறதுன்னு பார்க்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சு அந்த கலசம் மாதிரி ரெடி பண்ணுவாங்க ஒரு மாதத்துக்கு. நான் அப்படி எதுவும் பண்ணலைங்க. நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றுறது போல் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு பழகி இருக்கிறதுனால இப்படி வச்சுருக்காங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் நான் அரிசி போட்டு ஒரு செம்பு சொம்பு வச்சு அது கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் பன்னீர் போட்டு 2 கிராம்பு 2 ஏலக்காய் கொஞ்சம் பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ராஜகனின்ற எலுமிச்சை பழம் போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயம் போட்டிருக்காங்க. கூடவே ஜாதிக்காயெலாம் போடணும், நான் போடலை. அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குலதெய்வத்துக்கான சொம்பு நான் வெட்டி வேர்லாம் போட்டு ரெடி பண்ணுவேன் பார்த்தீங்களா, அது ரெடி பண்ணியிருக்கேன். அதுலேயும் பன்னீர் போட்டு நான் சுத்தமான தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு சுத்தமாக தண்ணி வந்து ஒரு சின்ன குடம் அளவு நான் எடுத்திருக்கேன். தலையில் அது நிரம்பி வழிகிற மாதிரி அதை வச்சு தாங்க நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு ஒரு சுத்தமான தண்ணியை வச்சுருக்கேங்க, எதுவும் கலக்காமல் அதையும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த அம்மனுக்கான தண்ணியை நான் சேர்த்துட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரப்படுத்தியிருக்கேன். வேப்பை வந்து 2 குத்து அளவுக்கு உடச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் வச்சுக்கிறேங்க. மாயெல்லாம் வைப்பாங்க. நான் இது அம்மனாக நினச்சி வைக்கிறதுனால அது கலசமாக ரெடி பண்ணாமல் ஒரு அம்மாவாக நினச்சி நான் ரெடி பண்ணியிருக்கேன். பூவெல்லாம் வச்சு நான் அலங்காரப்படுத்திட்டேங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அந்த மங்கள பொருளெல்லாம் வச்சிடணுங்க. நான் வந்து வாழைப்பழம் இல்லை, நல்லா ராஜகனி ஒன்று வச்சுட்டு ஒரு ரூபாய் காசு வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு இந்த மஞ்சள் குங்குமம் செட்டு ஒன்று வச்சுட்டு வளையல் ஒரு 4 வச்சுருக்காங்க. சில பேர் ஜாக்கெட் பிட்லாம் வைப்பாங்க, நான் அந்த மாதிரி எதுவும் வைக்கலை. கூடவே கொஞ்சம் பூ வச்சுருங்க மறந்துடாமல். மங்களமான பொருளெல்லாம் ஒரு தட்டில் அம்மாக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அவங்களுக்கான ஒரு விளக்கும் தயார்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த விளக்குல சுத்தமான நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னாலும் நீங்கள் நல்லெண்ணெயும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் இப்போ அம்மாக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கூடவே நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு முதல் நாள் ஏற்றணுன்றதுனால அந்த இடத்த நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பிளேட்டில் வந்துட்டு இந்த அர்ச்சதை மாதிரி மஞ்சள் கொஞ்சம் நெய்லாம் போட்டு ரெடி பண்ண பார்த்தீங்களா அரிசியில், அது நான் ஃபுல்லாக பரப்பி ரெடி பண்ணியிருக்கேன். கூடவே பஞ்சபூதங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறதுக்கு ஒரு 5 விளக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பெயிண்ட் அடித்து நானே அகல் விளக்கு வாங்கி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதையும் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
கூடவே நிலைவாசலுக்கு 2 விளக்கு வாங்கியிருந்தேன், அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட உருளி பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பன்னீர் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து இந்த பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டிருக்கேங்க. சேர்த்துட்டு என்கிட்ட சாமந்தி இருந்துச்சு, அதை வச்சு நான் ஃபுல்லாக அலங்காரப்படுத்தியிருக்கேன். கூடவே இன்னொரு விளக்கு ஒரு உருளி இருந்துச்சுங்க. அது ஏன் வேஸ்ட் பண்ணணும், நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நான் அகல் விளக்கு பெயிண்ட் அடிக்கும் போது அதுக்கும் ஒரு கலர் பண்ணி புதுசு போல் மாற்றிருந்தாங்க வெளி வாசலுக்கு. அதுக்கும் நம்ம வந்து பூவை வச்சு அலங்காரப்படுத்திக்கலாங்க. இதே மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள், வெளியில் நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எப்போதும் வெளியிலேருந்து தாங்க விளக்கு ஏற்றிட்டு வரணும். நம்மளோட துளசி மாடத்துக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு, நிலைவாசலுக்கு 2 விளக்கு ஏற்றிட்டு, உள் வாசலுக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் தாங்க நான் உள்ளே ஏற்றுவேன். பாருங்கள், காற்று நல்லா அடிக்குதுன்றதுனால தான் இந்த மாதிரி மூடி போட்ட மாதிரி நான் விளக்கு வாங்கினேன். நார்மல் விளக்கு வச்சா அந்த காற்றுல கண்டிப்பாக அது எரியலைங்க. அதனால் மூடி போட்ட மாதிரி நான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குது. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா இது வந்து கருப்பாகுதுங்க. அதனால் டெய்லி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. பாருங்கள், அது வந்து நான் ஏன் ஃபுல்லாக மூடலைன்னா ஃபுல்லாக மூடினா அது எரியலன்றதுனால நான் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மூடியிருக்கேன். அவ்வளோதாங்க. நிலை வாசலில் நம்ம துளசிக்கெலாம் ஏற்றிட்டு உள் வாசல்லையும் ஜோடி விளக்கு ஏற்றுவேன் நம்ம குலதெய்வத்தை நினச்சி, அதையும் ஏற்றிட்டாங்க. வெளியில் எல்லாருக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு பூஜை ரூமில் வந்து நம்ம விநாயகருக்கு தாங்க முதல்ல விளக்கு ஏற்றணும். எப்போதும் விநாயகருக்கு ஏற்றிட்டு குலதெய்வத்துக்கான விளக்கும் நான் ஏற்றிடுறேன். ஏற்றிட்டு நம்ம அம்மனுக்கான விளக்கும் நான் ஏற்றிடுறேங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கும் போது குலதெய்வத்தை நினச்சிட்டு ஆரம்பிங்க, நல்லபடியாக கண்டிப்பாக நடக்கும். நான் குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நடுவீடு விளக்கு 1லேருந்து எத்தனை அவங்கவுங்க காமாட்சி விளக்கு வச்சுருக்காங்களோ நடுவீடுன்னு கணக்கு இருக்கும், நான் அதுபடியும் இருக்குது, அதையும் ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு நம்ம முருகனுக்குன்னு வச்சுருக்க ஓம் விளக்கு ஏற்றிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி அம்மாவுக்கு ஒரு குட்டி வெள்ளி விளக்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் ஏற்றிட்டேன். அவங்களுக்குன்னு ஒரு மனை போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதையும் ஏற்றிட்டேன். ஆனால் நீங்கள் விளக்கில் டைமண்ட் கல்கண்டு இந்த பச்சை கருப்பெலாம் போட்டு ஏற்றுங்க, நிஜமாலே ரொம்ப நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக வாசனையோடு இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் அந்த பஞ்சபூதங்களுக்கான பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிட்டேங்க. எப்போதும் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் சும்மா விடாமல் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, இந்த மாதிரி ஊதுபத்தி எதனா ஏற்றி வச்சுருங்க, கொஞ்சம் நறுமணமாக இருக்கும். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி போல் எல்லாத்தையும் நான் விளக்கெலாம் ஏற்றி முடிச்சுட்டு எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டேன். நான் இப்போ பூஜை பண்ணலைன்றதுனால நான் எப்போதும் பூஜை பண்ணதுக்கப்புறமா வீடியோ எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பூஜை பண்ணிவிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே விட்டுருவேன். அதனால் பூஜைக்கு முன்னாடி தாங்க நான் எடுப்பேன். நம்ம வாசப்படி, நிலைவாசல், அப்புறம் அந்த கதவு எல்லாரும் தொடச்சிட்டு நான் நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தனால காலையில் வந்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு நம்ம குளிச்சு கிழிச்சிட்டு விளக்கெல்லாம் ஏற்றுதுன்னு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு 5, அதான் ஒரு 5, 5:15க்கெல்லாம் நான் முடிச்சிட்டேன். நான் வந்து ஒரு வேண்டுதலுக்காக இதை இப்போ நான் நினச்சிருக்கேங்க. அந்த வேண்டுதல் நல்லபடியாக முடிட்டுவாங்க, நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். இப்போ தான் என்னோடய நான் முதல் நாள் பிரம்ம முகூர்த்தம் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது எத்தனை நாள் நடக்கும்னு தெரியல. ஆடி மாதம் ஃபுல்லாக நான் பண்ணணும்னு நினச்சிருக்கேன்.
இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீடு நல்லா பாசிட்டிவாக இருக்கும், நல்ல குட் வைப் கிடைக்கும். நம்ம வந்து இப்போது ஆடி முதல் நாள் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் வெள்ளி, நான் அந்த வீடியோ நாளைக்கு போடுறேங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நாளைக்கு பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.